என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு இருதயத்துக்கு ஏற்றவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு வசனங்கள் முடிய. ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி இரண்டு. பவுலின் ஊழியத்தில் வேகம் பிறக்கிறது. பவுல் பாப்போவை விட்டு பெர்கே போய் அந்தியோகியாவுக்கு வந்தார். அந்தியோகியா நல்லதொரு ஊழிய மையம். இங்குதான் கிறிஸ்துவை பின்பற்றியவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் ஏற்பட்டது என்பது நினைவு கூறத்தக்கது. வழக்கம் போல பவுல் ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திற்கு போகிறார். அங்கு முறைப்படி நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் வாசிக்கப்பட்டன. இம்முறையை பின்பற்றிதான் நமது ஆராதனைகளிலும் பழைய ஏற்பாட்டு பகுதியும் புதிய ஏற்பாட்டு பகுதியும் வாசிக்கப்படுகின்றன போலும். தொடர்ந்து பவுல் இஸ்ரவேலரிடம் பேசத் தொடங்குகிறார். இஸ்ரவேலர் தேவனுக்கு பயந்தவர்கள் என்று பாராட்டி அதன் பின் இஸ்ரவேலரின் வரலாற்றை பக்குவமாய் கூறுகிறார். தேவனுக்கு பயப்படும் பயமும் பண்டைய வரலாறும் முக்கியமானவை. ஏனெனில் தேவனுக்கு பயப்படுகிறவன் தான் தேவன் கற்பித்த தூய வழியில் வாழ்வான். பாவம் செய்ய பயப்படுவான். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் செய்ய அஞ்சுவான். பண்டைய வரலாறு தேவன் நமக்கு செய்த நன்மைகளை பட்டியலிடுகிறது. இஸ்ரவேலரின் வரலாற்றில் அவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தும் வனாந்தர பயணத்தில் மன்னா என்றும் காடைக்கறி என்றும் வேண்டியவனையெல்லாம் கொடுத்து வழிநடத்தியதும் நினைந்து நினைந்து நன்றி சொல்லத்தக்கவை. அதை போலவே நம் பண்டைய வரலாற்றை நினைத்து பார்த்து நம் மூதாதையருக்கு அன்று அருட்தொண்டர்கள் கிறிஸ்துவை சொல்லி பாவ அடிமைத்தனத்தில் நின்று மீட்டு கொண்டது, கல்வி அறிவை கொடுத்து வாழ்வில் மேம்படுத்தியது, மருத்துவ வசதிகள் செய்து கொடுத்தது, ஆலயங்கள் கட்டி தந்தது என்று எண்ணி எண்ணி மகிழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வது நல்லது.
இஸ்ரவேலர் வரலாற்றில் தாவீது ஒரு மைல்கல். இவரை தேவன் தன் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பாராட்டுகிறார். தாவீது எத்தனையோ பாவங்கள் செய்திருந்தாலும் உணர்ந்தவுடன் ஆண்டவரிடம் ஓடி ஒப்புரவாகும் தாழ்மையையும் பக்தியையும் அவருடைய வாழ்க்கை பாதையில் நெடுக காண முடியும். அவருடைய உணர்வுகளை வடித்தெடுத்த சங்கீதங்களில் அவர் உருகி உருகி மன்னிப்புக்காக இறைஞ்சுவதையும் தேவனுடைய வல்ல செயல்களை போற்றி புகழ்வதையும் உணர்ந்து படித்தால் நாமும் கர்த்தர் என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சியடையேன் என்று கெம்பீரிக்கலாம். பழைய ஏற்பாட்டில் தாவீதும் புதிய ஏற்பாட்டில் பவுலும் தலை நிமிர்ந்து நிற்கின்றனர். இருவரிடத்தும் இருந்த ஒற்றுமை தேவனுக்கென்று வாழ்ந்ததே. பழைய ஏற்பாட்டில் தாவீதும் புதிய ஏற்பாட்டில் பவுலும் தலை நிமிர்ந்து நிற்கின்றனர். இருவரிடத்தும் இருந்த ஒற்றுமை தேவனுக்கென்று வாழ்ந்ததே. ஜெபம். தேவனே, இஸ்ரவேலரின் வரலாற்றைப் போல எங்களுக்கும் ஆசிர்வாதமான வரலாறு உண்டே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமேன்.